நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே, Kms Agriculture Farmலேருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை விவசாயம், சுத்தமான இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் துரைராஜ் அவர்களோட மகன் திரு ராஜேஷ் அவர்களை வந்து நேரடியாக நம்ம எல்லாம் கேட்க போகிறோம். இது வந்து வீடியோ ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன சொல்கிறாங்க என்னென்னங்கிறது தெளிவாக தெரியும். வீடியோ ஃபுல்லாக சப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். அவரையே நம்ம நேரடியாக கேட்க கேட்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆ
நம்ம ஒரு அஞ்சு வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி
நம்ம எல்லாம் பாரம்பரிய அரிசி தான் பயன்படுத்துகிறோம்.
சரி.
இது அந்நியில் இங்கே உள்ள கிராமத்தில் உள்ள விவசாயிங்க எல்லாருக்கும் நம்ம விதை நெல் கொடுத்து அவங்களையும் என்கரேஜ் பண்ணுறோம்.
ம் ம்
அப்போ நம்மளே வந்து அவங்க நெல்லெல்லாம் கொள்முதல் பண்ணிக்கிறோம்.
சரி.
நம்ம ரைஸை ப்ராசஸ் பண்ணி நம்ம எங்கும் சப்ளை பண்ணுறோங்க,
ஓ, நீங்களே வந்து நீங்களே வந்து நெல் வந்து அரிசியும் மில்லு வச்சு அறுவடை தயார் பண்ணிடுறீங்க.
தயார் பண்ணிக்கிறோம். ஆமாங்க.
என்னென்ன நெல் பண்ணிடுறீங்க?
கருப்பு கவுனி, தூயமல்லி, சிவன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, பூங்கார், கருங்குருவை, இந்த வகையான அரிசியெல்லாம் பண்ணுறோம்.
ம் தூயமல்லி. ம் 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 எல்லாம் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது.
ஆமாம், எல்லாம் ஆமாம் எல்லா அரிசியும் மருத்துவ
இப்போ எந்த உரமுமே நீங்கள் பயன்படுத்துறது இல்லையா?
இல்லை, நம்ம வந்து மீனமெல்லாம் தயார்படுத்துவோம்.
சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு எல்லாம் வந்து வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இலுப்பு புண்ணாக்கு, இது மாதிரி புண்ணாக்கு வகையெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி போடுவோம்.
ம்
அவ்வளோதான். களை எடுப்போம்.
ம் ம்
மழை தண்ணியை ஃபுல்லாக வெட்டிவிட மாட்டோம்.
ம்
எல்லாமே வந்து ஸ்டோரேஜ் பண்ணி அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். வரப்பு வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி இருப்போம்.
ம்
எந்த களைக்கொல்லி எந்த ஒரு ஈடுபொருளுமே வெளில வாங்க மாட்டோம். எல்லாம் நம்மளே தயார் பண்ணி பயன்படுத்திப்போம்.
வாங்க மாட்டீங்க. ஆ சரி. இப்போ எத்தனை ஏக்கர் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஒரு முப்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணுறோங்க.
முப்பது ஏக்கருமே இயற்கை விவசாயம் தானா?
இயற்கை விவசாயம். நம்ம தென்னந்தோப்பு இருக்குது, அதுவுமே இதே முறையில் தான் விவசாயம் பண்ணுறோம்.
ஆ தென்னந்தோப்புமே ஆர்கானிக்லாம் இயற்கையை தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆர்கானிக் தான் பண்ணுறோம் பண்ணுறோங்க.
ரைட். இப்போ இப்போ நடுற நெல் என்ன ரகம் நடுறீங்க?
இப்போ கருப்பு கவுனிங்க, இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக கருப்பு கவுனி தான் போடுறோம்.
கருப்பு எத்தனை நாள் இது?
இது one forty five to one fifty days வருங்க.
ரைட்டு. இப்போ இது வந்து இதை அறுவடை பண்ணி நீங்களே அரிசியாக பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாங்க. நெல் ஸ்டோரேஜ் பண்ணிடுவோம்.
ஆ
ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம்.
அரிசி தேவைப்படுறவங்களுக்கு உங்கள் தொடர்பு நம்பரை கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாங்க. நம்ம ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், கடைங்களுக்கும் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம்.
ஆ ஆ சரி
ரீட்டெயிலாகவும் இப்போ வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கோம், நேச்சுரல் ஆர்கானிக் டாட் காம்னு.
சரி சரி சரி
அது மூலமாக சப்ளை பண்ணுறோம். இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் எல்லாம் அந்த நெக்ஸ்ட் மந்த்லேருந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். ஆர்டர்ஸ் இருக்குது, எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம்.
சரி. ரைட், ரொம்ப நல்லது. ஆ
அப்புறம் ரைஸ் அணியில் அவுளும் கொடுக்குறோம்.
ம்
அரிசியை வந்து பாயில் பண்ணி அதை கம்ப்ரெஸ் பண்ணி ஃப்ளேக்ஸ் மாதிரி, கார்ன்ஃப்ளேக்ஸ் எப்படி பாலில் போட்டு சாப்பிட்றீங்க அது மாதிரி நீங்கள் வந்து அதுவும் பண்ணுறோம், அவளும் பண்ணுறோம்.
ம் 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 சரி சரி சரி
நம்ம வேல்யூ ஆடட் ப்ரா ப்ராடக்ட்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. புரியுது புரியுது. எப்படி இவ்வளோ இயற்கையில் வந்து உங்களுக்கு எப்படி ஆர்வம், இவ்வளோ ஆர்வமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, கோவிட்டுக்கு அதுக்கு கோவிட் அப்போ கொஞ்சம் நிறைய பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் டவுன் ஆனிச்சு.
சரி.
சென்னையில் தான் நான் இருந்தேன்.
ம். சென்னையில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், சென்னையில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம நிலத்தை வந்து சரியாக பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிடில் ஸ்டார்ட் பண்ணது தான்.
ம்
அப்போ எல்லாமே ஆர்கானிக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்.
பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே கிராஜுவலாக அப்புறம் வந்து இதை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ சரி. ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை சாகுபடி பண்ணுறீங்க?
நான் இது வரைக்கும் சம்பா மட்டும்தாங்க பண்ணுறேன்.
ஓ, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் பண்ணுறீங்க.
ஒரு போகம் தான் பண்ணுவேன். ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கப்புறம் வ- வயல் வேறு சணப்பு தக்க புண்டு இந்த மாதிரி
தரிசாக தான் இருக்கும். அது போடுவேன், அது போடுவேன். இயர்லி ஒரு டைம் போடுவேன், அவ்வளோதான் போடுவேன்.
சணப்பு இல்லை தக்க புண்டு ஏதாச்சும் அரைச்சி அதை உழவு செய்கிறது,
இருபது தானியங்கள் பயிர் எல்லாம் வந்து நவதானியங்கள் போட்டு நம்ம ஓட்டி விடுவோம்.
நவதானியம் மாதிரி. Right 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 right.
ஓட்டிட்டு அப்புறம் விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுறீங்க.
ஆமாம், ஆமாங்க.
அதுக்கப்புறம் இடையில அது ஆட்டோமேட்டிக்காக ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒன்றும் வேறு எதுவும் பண்ண. ஆமாங்க, ஆமாங்க.
ரைட். நாத்தாங்கல்லேருந்து ஆரம்பித்து நடுவு வரைக்கும் சுத்தமாக உர உரக்கடை பக்கமே போகிறது கிடையாது.
ஆமாம், நீங்கள் வ நீங்கள் வயலை பார்த்தாவே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்டு என்னென்ன இந்த வயலில் இருக்கணுமோ அந்த உயிரினங்கள்லாம் இருக்கும்.
ஆ மண்புழு அனைத்து இதுவுமே இருக்கும்.
ஒரு முப்பது நாற்பது முப்பது நாற்பது வருஷத்துக்கு எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை தான் பண்ணுறோம். நம்ம ஒன்றும் புதுசாக பண்ணல.
சரி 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 சரி.
நம்ம தாத்தாங்கெல்லாம் எப்படி பண்ணாங்களோ நம்ம வந்து தாத்தா வந்து இப்போ அவங்க தான் எல்லாமே.
ஆ ஆமாம்.
இன்னைக்கு இது வந்து நம்ம நிற்கிறது வந்து நம்ம வாங்கினது கிடையாது. என்னோட தாத்தா, அடுத்த அப்பா, அடுத்த தலைமுறையாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. உண்மை உண்மை உண்மை. ஆ ஆ
அவங்க அவங்களோட சொத்து தான் நம்ம வந்து பராமரிக்கிறோம், அவ்வளோதான்.
ரைட் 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 ரைட். இப்போ இப்போ இது வாங்குறவங்க மக்கள்கிட்ட இருந்து நல்லா உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா, இல்லை டீலர்கிட்ட தான் நீங்கள் விற்றுட்டீங்களா? அதிகமாக கன்சியூமர் எங்களை மாதிரி உள்ளவங்க இல்லை பொதுமக்கள்லாம் வந்து வாங்குறாங்களா?
இப்போ தான் அதை ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு டைம் இல்லை அப்படி கொடுக்க, ஹோல்சேலாக கொடுத்துக்கிட்டு தான்.
சரி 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 சரி. ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்கீங்க.
இப்போ வந்து வெப்சைட் ஆரம்பிச்சுட்டு வெப்சைட் மூலமாக நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ இப்போ உங்கள்கிட்ட இருந்து ஒரு இப்போ எங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ கடன் கொடுப்பீங்க.
ஈவன் ஆஃப் கேஜி வேணுனாலும் உங்கள் நீடுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஓ right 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 right.
நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சிடுவோம்.
ஓ ரைட், அதான்.
இல்லை நேரில் கூட வாங்கலாம். தஞ்சாவூரில் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரி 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 ரைட்டு. இப்போ கருப்பு கவுனி செஞ்சுருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
கருப்பு கவுனி செஞ்சுருக்கீங்க. இப்போ இப்போ அவைலபிள் இந்த அரிசி மட்டும்தான் இருக்கா இல்லை வேறு?
எல்லா அரிசியும் இருக்கும் நம்மள்ட்ட.
அது அது எப்படி?
நம்ம நிறைய விவசாயிங்களுக்கு விதை நெல் கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறோம்.
ஓ புரியுது. மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் நெல் கொடுத்துட்றீங்க, வேறு வேறு மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி உள்ளது.
ஆமாம், விதை நெல் விதை நெல் கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறோம். இல்லைன்னா இவ்வளோ பண்ண முடியாது. இப்போ நான் இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துலாம் தீந்துடும்.
புரியுது புரியுது.
நான் வருஷம் ஃபுல்லாக தொடர்ந்து சப்ளை பண்ணோம்.
ம்
அப்போ நம்மளை மாதிரி விவசாயிகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு விதை நெல் கொடுத்து அதை நம்ம கொள்முதல் பண்ணி அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி ரைட்டு. புரியுது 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 புரியுது. இப்போ என்னென்ன நெல் உங்கள்கிட்ட அரிசி உங்கள்கிட்ட அவைலபிள்?
எல்லா எல்லா வகையான அரிசியும் இருக்குது இருக்குங்க, இருக்கு.
எல்லா வகையுமே இருக்குது. என்ன என்ன அரிசி இயற்கை முறையில் உங்களுக்கு வேணாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஆமாம், அரிசியும் இருக்குது, அந்த அரிசியோட அவுளும் இருக்குது.
அவல் இருக்குது. சரி ரைட் ரைட்டு.
ஆமாங்க, அது வந்து அவுள்னா வந்து உங்களுக்கு ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பால் பாலில் போட்டு சாப்பிட்லாம்.
ம் சரி
இப்போ இல்லை உங்களுக்கு உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் சாப்பிட்லாங்க.
சரி சரி சரி. மருத்துவ குணங்கள் தான் நிறையா சொல்கிறாங்களே இதுக்கு.
ஆமாம், ஆமாம். ஒரு ஒரு அரிசியும் ஒரு ஒரு மருத்துவ குணம்.
நிறைய ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ஒவ்வொரு இதான்.
நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணவே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம எல்லாமே ப்ராசஸ் பண்ணுறதுல எல்லாம் வந்து ரப்பர் ஷெல்லர் மூலமாக நம்ம தோலை நீக்கி தான் கொடுக்கணும்.
சரி, இப்போ நடவு நடுறது எவ்வளோ கேப்பில் நட்டுக்கிட்டீங்க?
இது அரடிக்கு அரடிக்கு ஒரு பயிர் வைப்பாங்க.
அதை போய் பார்க்கலாமாங்க?
ஆமாம், பட்டம் ஒரு அடி வருங்க.
வாங்க வாங்க போய் பார்க்கலாம். ஃபோட்டோவா வீடியோவா?
வீடியோ தான் எடுத்துகிட்ருக்கேன்.
அண்ணா இந்த குண்டை முடிச்சுட்டு அங்கே போயிடுறீங்களா? அதை முடிச்சுட்டு அங்கே போங்க. ஆ
நீங்கள் எல்லாம் டீ சாப்பிட்ற டைமாக இருந்தால் போங்க, இல்லைன்னா ஒன்றும்.
ஆமாம், இல்லை இது இதுக்கு வேண்டி தான். இல்லை இல்லை இவங்க எல்லாம் ஆ சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ அப்படின்னா போங்க, இல்லைன்னா வேண்டிய இல்லைன்னு சொல்கிறேன். நான் நான் டீ குடிச்சிட்டு தான் கிளம்புனேன்.
ஆ பத்தா ஆ. பத்து பதினாலு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தான் உங்கள்ட்ட நான்
போய் மொத்தம் நாற்று எத்தனை எத்தனை ஏக்கருக்கு எவ்வளோ விட்றீங்க நாற்று?
ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து கிலோ விடுவேன். ஆ பத்து கிலோ
ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ போதுமா? இந்த அளவுக்கு பயிர் ஒன்று ஒன்று ஒரு ஒரு பயிர் தான் வச்சுருக்கீங்க,
ஆமாம், இவங்க தான் த தொடர்ந்து இவங்க தான் நம்மளுக்கு நடவு நடவு நட்டு கொடுக்குறாங்க.
தொடர்ந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ம். இதில் பயிர் ஒன்றும் இழந்து போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா?
அந்த பள்ளத்தில் இருக்கிறத மட்டும் ஒரு நாற்று சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா எனக்கு மேபி வாய்ப்புகள் இருக்குது.
சரி,
முழுகுனுச்சுன்னா மழை கிழ பெஞ்சு முழுகுனுச்சுன்னா
அது மறுபடியும் நம்ம அந்த மாதிரி செய்வீங்களா? ஊடு குத்துறோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணுறதில்ல.
இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணுறதுல நடுறதோட சரி, அவ்வளோதான்.
ஆ ரைட்.
அடுத்து கா களை எடுப்போம்.
சரி,
ஒரு கரெக்டாக ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளில் மேன மேனுவலாக ஆள் விட்டு ஃபுல்லாக எடுப்போம்.
ஆள் மேனுவலாக ஆள் வச்சு எடுத்துருவீங்க. ம். இப்போ நாற்றங்கால் வந்து அடுத்து நாத்தாங்காலும் வந்து இப்போ பயிர் இந்த அளவுக்கு வெளுத்தாப்புல இருக்கிறதுக்கு காரணம் வந்து எந்த இது ரசாயனம் பயன்படுத்துறதுனால தான் அப்படி இருக்கேன்.
ஆமாம், எதுவுமே பயன்படுத்த மாட்டோம்.
அதனால தான்
வெறும் ஆட்டுப்புழுக்கை நல்லா காய வச்சு அதை கொடுப்போம்.
ஆட்டுப்புழுக்கு. அப்புறம் வேறு என்ன பண்ணுவீங்க?
மீன் அமிலம் லைட்டாக ஆட் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஆ ஆட்டுப்புழுக்கு எவ்வளோ கொட்டினீங்க அதில்?
வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அதில் பார்த்தீங்கன்னா குட்டி சாக்கில் ஒன்று, அவ்வளோதான்.
ஓ, அவ்வளோதானா? சரி, இந்த வயலுக்கெல்லாம் வேறு இயற்கையாக சா சாணி எருவு ஏதாச்சும் அந்த மாதிரி?
இல்லை இப்போ நம்ம வருஷத்தில் ஒரு போகம் பண்ணுறதுனால நீடு இல்லை, ஒன்றுமே தே தேவையில்லை.
அதனால எதுவும் தேவையில்லை. சரி, அதிகபட்சமாக எவ்வளோ மகசூல் வருது உங்களுக்கு?
எனக்கு வந்து ஒரு ஏழு ரேட் வந்துடுங்க.
ஏழு
ஒரு மாவுக்கு ஏழு மூட்டை வரும், அறுபது கிலோ மூட்டை.
அறுபது கிலோ மூட்டையில் ஏழு மூட்டை.
ஆமாம் ஆமாம். ஆ
பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ ரசாயன உரம் எல்லாம் பண்ணுறவங்களுக்கே பத்து மூட்டை பதினொரு மூட்டை தானே வருது.
ஆமாம்
நீங்கள் இயற்கை ச முறையில் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏழு மூட்டைங்கிறது வந்து, அதாவது ஏக்கருக்கு சொல்கிறீங்களா?
ஆமாம் ஏழு மூட்டை வரும் ஏக்கருக்கு. ஒரு மாவுக்கு ஆ ஏழு மூட்டை, ஏ இருபத்தொரு மூட்டை வரும் அறுபது கிலோ பயிர்.
மாவுக்கு ஏழு மூட்டை, ஏக்கருக்கு இருபத்தி ஒரு மூட்டை, இருபத்தி ஒரு மூட்டை, இருபது மூட்டை வச்சுக்கிட்டாவே ஓகே தான்.
ஆமாம், உங்களுக்கு ஆவரேஜாக உங்களுக்கு வந்துடும்.
ஆ
அதுக்கும் கம்மியாக வராது. ஆறரைலேருந்து ஏழு வந்துடும்.
ஏழு வந்துடும்.
அது கம்மியாக வராது.
ஆ
நம்ம ஒரே ப்ராசஸ் தான். அந்த இதே தப்பு.
இதை மேனுவலாக நீங்கள் ஆள் வச்சு களை எடுக்கிறது, அப்புறம் இந்த வரப்பு பில்லெல்லாம் சுத்தம் பண்ணிடுறது, அந்த மாதிரி பண்ணுவீங்களா?
வரப்பு புல்லு அப்போ களை எடுக்கும் போது பண்ணுவாங்க.
களை எடுக்கும் இந்த வாம் வாம்பில் இருக்கிறது.
இன்னொன்று எல்லாருக்கும் தெரியும், ஊரில் நம்ம வயலில் எதுவும் களைக்கொல்லி எதுவும் பயன்படுத்துறதுனால எல்லாம் வந்து மாட்டுக்கு ஆட்டுக்குன்னு சொல்லி எல்லாம் புல்லுலாம் அறுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ. ஓ, ரெண்டு அறுத்துட்டு போயிடுவாங்க.
அதனால எனக்கு வரப்பு மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய ஹெட்டேக் இல்லை.
சரி, இப்போ நடவு நட்டத்துலேருந்து வேறு நமக்கு என்ன உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வேறு பூச்சி தாக்குதல் ஏதாச்சும் இருக்காதா? இருக்குமா?
இல்லை, அது வந்து இயற்கையாகவே வந்து பயிர் அதையே பார்த்து பாதுகாத்துக்கும். நான் எதுவும் பண்ணுறதில்ல.
ரைட்டு. இல்லை, இயற்கை முறையிலேயே அதுக்கு வந்து நம்ம அதை
இருக்கு, நான் இது வரையும் அதை எதுவும் அடாப்ட் பண்ணதில்லை. நான் வந்து கரெக்டாக அந்த நட்டு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே, ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே ஆஹா மீனமில் மட்டும் கொடுப்பேன் கொடுப்பேன் ஸ்ப்ரேயும் கூட பண்ண மாட்டேன், தெளிச்சு விடுவேன் ஃபுல்லாக.
இந்த பஞ்சகாவியம் இந்த மாதிரி மீனமில மட்டும் ஸ்ப்ரே பண்ணுவீங்களா? ஆ, தெளிச்சு விடுவீங்க.
ஆள் வச்சு தெளிச்சு விடுவேன், அவ்வளோதான். வேறு இது வரையும் நான் வந்து பூச்சி இதுலேருந்து பாதுகாத்துக்கிறதுன்னு ஒன்றும் பண்ணல.
எதுவும் பண்ணலை.
என்னை பொறுத்தவரையும் சீடு நல்ல சீடாக யூஸ் பண்ணோம், நாட்டு ரகம் சீடு யூஸ் பண்ணோம், அது அதையே பாதுகாக்கிறோம்.
ஓ ஆ
நம்ம வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. நான் இது வரையும் வந்து எனக்கு அது மாதிரி ஒன்றும் சங்கடங்கள்லாம் வந்ததில்லை.
ஓ ரைட் ரைட்டு. வந்ததில்லை.
நான் அதே மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுறேன்.
சரி, ரைட் ரைட் ரைட்.
மழை தண்ணியை மட்டும் கட்டிடுவேன்.
ம்.
மழை தண்ணியை வந்து வடிச்சு விட மாட்டேன். போர் தண்ணி அதான் வரப்புலாம் பாருங்கள், நம்ம கொஞ்சம் எடலமாக தான் வரப்பு.
எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் வடிய வைக்கிறது இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். இப்போ நான் நாற்று விட்டு நடவு நடுறது மட்டும்தான் உங்களோட வேலை.
ஆமாம், நடவு நட்டு ஒரு களை எடுத்து விடுவேன், அவ்வளோதான்.
ஆ, களை களை எடுக்கிறது மேனுவலில்.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு ஒரு டைம் வருவேன் வயலுக்கு.
இப்போ இது இப்போ இந்த மாதம் லாஸ்ட்டில் நடுவீங்களா? எப்போவுமே இந்த ஒரு பக்கம் இப்படி தான் நடுவீங்களா இல்லை?
இல்லை, இந்த இந்த டைம் ஒரு பதினஞ்சு நாள் லேட்டு.
ம்.
யூஸ்வலாக வந்து செப்டம்பர்.
இல்லைன்னா இந்த புரட்டாசி ஃபஸ்ட்லேயே நட்டுருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், இந்த டைம் லேட்டு வந்துடுச்சு.
இப்போ புரட்டாசி லாஸ்ட்டுக்கு வந்துருச்சு. தீபாவளி இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது போல இருக்குது.
ஆமாங்க, ஆமாம், நட்டலாம்.
அது கூட நட்டு முடிச்சிடலாம். இப்போ
இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நட்டுருவோம்.
முடிச்சுட்டா அறுவடை வந்து தை மாதம் வருமோ? தை தை கடைசியில் வரும்.
கரெக்டாக தை கடைசி தை கடைசி வந்துடும். ஆமாங்க, வரும்.
தை கடைசியில் வரும். அதுக்கப்புறம் கருதை அறுத்துட்டு நம்ம ஒரு மூணு மாதம் ஸ்டாக் வைக்கணுமோ?
ஆமாம், மூணு மாதம் நம்ம ஸ்டாக் வச்சு நாலாவது மாதத்துலேருந்து ப்ராசஸ் பண்ணலாம்.
ம். சரி, ரைட். இப்போ என்ன இப்போ மக்களுக்கு மற்ற விவசாயிகளுக்கு என்ன சொல்ல வரீங்க? இளைய தலைமுறை விவசாயிகளுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அப்போ என்ன பொ என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை தேவை.
சரி,
இப்போ எது இப்போ எந்த தொழில் பண்ணாலும் அந்த பக்குவமாக நம்ம பண்ணணும். அப்போ தான் உடனே லாபம் பார்க்க முடியாது.
உடனே லாபம் பயில பணத்தை பார்க்கணும்.
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் இயர் ஆச்சு இதை எல்லாம் ப்ராசஸ் எல்லாம் ரெடி பண்ணி. என்னோடய புரிதல் எனக்கு இதில் நாலேஜ் கிடையாது, அதனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு.
ம் ம்
இப்போ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அதிகம் அவங்க உழைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உரம் போடாமல் நான் நிலத்தை தான், என் கான்செப்டே நிலத்தை தான் வளப்படுத்துவேன்.
புரியுது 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 புரியுது.
வேறு எதுவும் பண்ண மாட்டேன். நிலத்தை வளப்படுத்துனா பயிர் வந்து அதை பாதுகாத்துக்குவோம், வேற ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம். ஆ, பாதுகாத்து
இது வந்து நம்ம நம்மாழ்வார் ஐயாவை ஃபாலோ பண்ணுவேன்.
ஃபாலோ பண்ணு.
எல்லாமே இயற்கையோட ஒண்டி எல்லாம் செய்வோம், எதிர்ப்புறம் எதுவும் செய்ய மாட்டோம். இதை
இயற்கை விவசாயத்துக்கு வந்து மாறுறது நல்லதுன்னு சொல்ல வரீங்க எல்லாருமே.
ஆமாம் ஆமாங்க, இப்போ லாபகரமாக தான் இருக்குது. நான் வந்து உரம் போட்டு ஒரு போகம் பண்ணேன், எனக்கு பெரிய லாபம்லாம் இல்லை.
ஆ ம் ம்.
சில்லற சில்லறையாக போடுறது வந்து மொத்தமாக வரும்.
ம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான்.
கரெக்டு கரெக்டு.
இயற்கை விவசாயம் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் வந்துச்சு, லாபமும் இருக்குது, எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது.
ம். ஆ
விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. எனக்கு வந்து இதில் உழைக்கிறதுனால நான் வேறு எதுவும் நெகட்டிவாக எதுவுமே யோசிக்கிறது இல்லை.
ஆ ம்
நம்ம வந்து சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து ஒரு நல்ல பொருளை தயார் பண்ணோம், எல்லாருக்கும் கொடுக்குறோம், அப்போ லாபகரமாகவும் இருக்குது அப்படிங்கிற மன திருப்தியோடு தான் தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். புரியுது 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 புரியுது. ரொம்ப நல்லது. விதை நெல் எங்கே கிடைக்கும் வாங்குறீங்க?
விதை நெல் நானே எல்லாமே ரெடி பண்ணுவேன், விவசாயிகள் கொடுப்பேன்.
ஆ ரைட்டு. இப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, அவங்க சாகுபடி பண்ணி சாகுபடி பண்ணி அந்த நெல்லை திருப்பி நீங்கள் வாங்கிக்கிங்களா?
ஒரு ஒரு விவசாயிகளையும் ஆமாம் ஆமாம் நான் வாங்கிக்குவேன். ஒரு சிலர் நல்லா பண்ணுறாங்கன்னா அவங்களே ரீட்டைன் பண்ண சொல்லி அவங்க மூலமாகவே விதை நெல் கொடுக்க சொல்லியிருப்பேன்.
ஆ. ஓ, புரியுது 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 புரியுது.
ஆ அப்படியும் பண்ணுவேன்.
சீடுக்கு விதை நெல் கொடுத்துட்றது.
ஆமாம், விதை நெல் கொடுப்பேன், வாங்கிக்குவேன்.
இல்லை தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்குவீங்க. ஆ. இப்போ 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 அறுபது கிலோ மூட்டை வந்து இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி உள்ள நெல் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க?
எல்லாம் நெல் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் போகும். இப்போ நார்மலாக வந்து டிபிஎஸ்சில் வந்து ஆயிரத்தி நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா கிட்ட வருது.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த இதெல்லாம் சேர்த்து சப்சிடி இதெல்லாம் சேர்த்து வருது.
ஆமாம்.
நீங்கள் வாங்குறது ஐநூறுரூவா எக்ஸ்ட்ராவே வாங்குறீங்க. ஆ, நான் சொல்கிறது நாற்பது கிலோ மூட்டை, அறுபது கிலோ அறுபது கிலோ மூட்டை.
டிமாண்ட் அறுபது அறுபது கிலோமீட்டர் டிமாண்ட் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா even thousand two thousand three hundred four hundred கூட போகலாம்.
ஓ ரைட். அந்த மாதிரி வாங்கினா தான் புரியுது புரியுது புரியுது.
என்ன மார்க்கெட் டிமாண்டை பொறுத்த வரைக்கும். இப்போ கருப்பு கவுனிலாம் கிலோ மினிமம் ஐம்பது ரூபா போகுது.
ஆ, நெல்லே ஐம்பது ரூபா போகுது கிலோ.
நெல் வந்து எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா மினிமம் ஐம்பது ரூபாய்க்கு நல்ல ரேட்டு.
ஒரு ஐம்பது ரூபா நல்ல ரேட்டு தான். அறுபது கிலோ மூட்டை கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா வந்துடுது.
ஆமாம், மூவாயிரம் ரூபா. இது எனக்கு தெரிஞ்ச இது வரையும் மூவாயிரம் ரூபா மினிமம் நான் விவசாயம் பண்ணது அப்படி தான் கொடுக்குறேன்.
ஆ, மூவாயிரம் பரவாயில்ல. அப்போ அது வந்து உங்களுக்கு விளைச்சல் கம்மியானாலும் அந்த விலையில ஈக்குவல் ஆகிடுது.
ஈக்குவலைஸ் நீங்கள் உங்களுக்கு ஃபர்டிலைசர் எக்ஸ்பென்ஸே கிடையாது.
ஈக்குவல் ஈக்குவல் ஆகிடுது.
எனக்கு ஜீரோ எக்ஸ்பென்ஸ், ஃபர்டிலைசரே ஒன்றும் செலவே கிடையாது.
கரெக்ட். Zero budget.
அப்போ அந்த ஃபர்டிலைசரை நம்ம நம்ம எல்லாம் வந்து உரம் போடுறதுக்கு ஆள் கூலிலாம் எல்லாம் எனக்கு மினிமைஸ் ஆகிடும்.
ரைட்.
ஒன்லி நடவு களை எடுக்கிறது மட்டும் தான் எனக்கு மேன் பவர் எக்ஸ்பென்ஸ், மற்றபடி ஒன்றும் எக்ஸ்பென்ஸ் கிடையாது எனக்கு.
ம். இந்த மழை தண்ணியை வேற கட்டி வச்சுறாங்கிறீங்க.
ஆமாம், இப்போ உங்களுக்கு விவசாயத்தை பொறுத்தவரைக்கும் செலவு செலவுகளை கம்மி பண்ணணும், நிலத்தை வளப்படுத்தணும்னு நினச்சாவே நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவாக போகும்.
கரெக்ட். நல்ல பாயிண்ட் இது. விவசாயத்துல லாபம் வரணும்னா நம்ம செலவை குறைக்கணும்.
ஆமாம், செலவு குறைக்கணும்.
ம்.
இன்னொன்று நிலத்தை வளப்படுத்தணும். நிலத்தை வளப்படுத்தாமல் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பயிரை மட்டும் காப்பாற்றிடலாம், செழிப்பாக கொண்டு வந்துடலாம்னு பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆ.
கிடையாது. நிலத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பயிர் நல்லாயிருக்கும்.
Right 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 right. ரொம்ப தெளிவாக அருமையாக சொன்னீங்க. விவசாயத்தில் மேன்மேலும் நீங்கள் வளரணும், பெரிய லெவலில் வரது எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி.
Thank you thank you thank you.
விவசாய நண்பர்களே, பொறுமையாக எல்லாத்தையும் கேட்டதுக்கு நன்றி. இவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒக்கநாடு கீழையூர் துர்ராஜ் அவர்களின் மகன் தான் இது ராஜேஷ். யூகேல, அதாவது லண்டனில் எட்டு வருஷம் வேலை பார்த்தவர். படித்து முடிச்சுட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இப்போது இயற்கை விவசாயத்து மேலே வந்து இவ்வளோ ஆர்வமாக உள்ளவங்களாம் நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சின்சியராக பண்ணுறாரு. அதாவது இப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை விவசாயங்கும்போது ஒரு சில பேர் சில ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுவாங்க, சில சில சமய தவிர்க்க முடியாத சமயத்தில். இவ்வளோ தூரம் நேச்சுரலாக, அதாவது மருந்து, களைக்கொல்லி, உரம், பூச்சி எதையுமே தொடாமல் நாத்தாங்கல்லேருந்து அறுவடை வரைக்கும் தண்ணி முத கொண்டுமே ஒரு போர் தண்ணியை பாய்ச்சறதோட மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணியவே நான் வடிய வைக்க மாட்டேன்னு சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த அளவுக்கு நேச்சுரலாக ஒருத்தவங்க பண்ணுறவங்க வந்து ஒரு ஒரு ஆயிரத்தில் ஒருத்தவங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் இந்த மாதிரி தான், அஞ்சு பேர் பத்து பேர் தான் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அதனால் உங்களுக்கு நீங்கள் மொத்தமாக வாங்குறதுனாலும் சரி, இல்லை சில்லறையாக அரை கிலோ ஒரு கிலோ பார்சல், எனக்கு நிறைய பேர் திருவண்ணாமலை காஞ்சிபுரத்துலேருந்தெல்லாம் பார்சல் அனுப்ப சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. அது நம்மளுக்கு முடியலைன்னு நான் சொன்னேன். நம்மளாம் ரொம்ப பண்ணலை, நிறையா பண்ணுறதுனால முடியலைன்னு சொல்லிட்டேன். இவர் வந்து இப்போ ஒரு கிலோ வேணாலும் நான் பார்சல் அனுப்புகிறேன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு அரிசி வேணாலும் நீங்கள் தேவைப்பட்டால் இவர் ராஜேஷ், அவரோட நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஏழு, அதில் தொடர்பு கொள்ளுங்கள். அப்புறம் ஹரின்னு சொல்லி அவரோட நண்பர் தான், ரெண்டு பேரும் அவர் சொந்தக்காரவங்க தான். அதில் அவரோட நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பது முப்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு. இவங்க ரெண்டு பேர் நம்பரில் நீங்கள் எதை வேணாலும் தொடர்பு கொண்டீங்கன்னா, அரிசி தேவைப்பட்டுன்னா என்ன அரிசி வேணாலும், அதாவது இவங்க போட்டிருக்கிறது இல்லாமல் வெளியிலையும் ஒரு விதை நெல் நிறையா கொடுக்குறாரு, விதை நெல்லும் விற்கிறாங்க. விதை நெல் தேவைப்பட்டால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன தேவைப்பட்டுச்சுன்னா விதை நெல்லாக இருந்தாலும் சரி, அரிசி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு அவைலபிள் அவர்கிட்ட வந்து அன்னழகி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, இலுப்பப்பூ சம்பா, ரத்தசாலி, சிவன் சம்பா, காட்டுஞானம், மாப்பிள்ளை சம்பா, இதெல்லாம் வந்து விதை நெல்லும் இருக்குது. அரிசி, விதை நெல் எது தேவைப்பட்டாலும் நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க மட்டுமே கூப்பிட்டு, அதாவது உங்களுக்கு அரிசி வேணும், இயற்கை பாரம்பரிய நெல் வேணும், தே இந்த மாதிரி விதை நெல் வேணும்னு சொன்னால் அவங்க கூப்பிடுங்க. மற்றபடி வேறு ஏதாவது டவுட்னா எங்களை கூப்பிடுங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர்கிட்ட நடவே சாகுபடி பண்ணிகிட்ருக்காப்புல. அதை இல்லாமல் அந்த அரவை மில்லும் வச்சுருக்காரு. தென்னந்தோப்பும் ஆர்கானிக்கில் இயற்கை முறையில் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதை நாங்கள் எங்களுக்கு அன்றைக்கி போனோம், அன்றைக்கி நேரம் கிடையாது. மற்றபடி அதை போய் பார்த்து மறுபடியும் அதை வீடியோ போடுறோம். தேவையில்லாமல் அவரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். தேவைப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா எங்களையும் நீங்கள் எங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மற்ற தகவல்களும் என்னென்ன நெல், எத்தனை நாள் வயசுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. அப்புறம் வந்து வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறவங்க அதோட விடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகளோட நலனுக்காகவும், விவசாயிகள் வந்து நமக்கு தெரிஞ்ச எங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறோம். தேவையான விலை நிலவரங்கள் தெரியாமல் ரொம்பவும் நஷ்டத்தில் சில பேர் விற்கிறாங்க வாங்குறாங்கங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ பொதுவாக எண்ணெய், ஒரு நம்ம உணவுப் பொருள் சாப்பிட்ற உணவுப் பொருள் அனைத்துமே கலப்படத்தில் போயிட்டுருக்கு எல்லாமே. ஒரு இப்போ நம்ம இந்த சூரியகாந்தி சன்ஃப்ளவர் இதெல்லாம் சொல்கிறோம், சூரியகாந்தி எண்ணெயில் தயார் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சூரிய ஒரு கோடிக்கணக்கான லிட்ரு வியாபாரம் ஓடி இருக்கு இப்போ இந்த தீபாவளிக்கெல்லாம். அவ்வளோ சன்ஃப்ளவர் எங்கே தான் உற்பத்தி ஆகுது, என்ன தான் பண்ணுதுன்னு எங்கேயுமே ஒரு கணக்கே இல்லை. சும்மா வேஸ்ட்டாக இல்லைன்னு தயார் பண்ணி தான் வருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஊர்லேயே நேச்சுரலாக தயார் பண்ணுற தேங்காய் எண்ணெய், எள், கல்லரிசி இதை பற்றியெல்லாம் வீடியோ நாங்கள் நிறையா போட்டிருக்கோம். இந்த மாதிரி முக்கியமான தகவல்கள் வீடியோ வெளிப்படுத்தணும்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். எங்கள் டீம் நாங்கள் வந்து நாங்களே வந்து வீடியோ எடுத்து அதை உண்மையான பட்சத்தில் விவசாயிகளுக்கு மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.